Black and white நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் valaipechu Anthanan நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ கேம் சேஞ்சர் இந்த திரைப்படம் தமிழில் டப்பிங் பண்ணும்போது இப்போ விஜய்க்கான அந்த அரசியல் என்ட்ரிலாம் வச்சு டயலாக் ஏதோ சேர்த்துருக்குறாங்க அப்படின்றாங்க. அப்படி அந்த மாதிரியான மாற்றம்லாம் நடந்திருக்குதா?
கேம் சேஞ்சர் இல்லையா?
ஆ,
கேம் சேஞ்சர் ராம்சரண் படம் இல்லை?
த தமிழில் டப்பிங்க்கு வரும்போது அப்படின்றாங்க.
இல்லை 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 இல்லை, அது விஜய்க்கும் இந்த படத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஆக்சுவலாக ராம்சரண் அது வந்து ஒரு பழைய ஃப்ளாஷ்பேக் ஒன்று படத்தில் வருது. அப்புறம் அதையொட்டி முதல்வர் ஐஏஎஸ் ஆஃபீஸர்களுக்கு நடுவில் நடக்கிற பிரச்சனை அப்படின்னு ஏதோ போகுது. கிட்டத்தட்ட ஒரு
அதான் முதல்வன் படத்துக்கு அடுத்தது ஒரு பொலிட்டிக்கல் படம் இருக்கிறதா இதை சொல்கிறாங்க.
ஆமாம்,
ஆனால் இதில் இந்த விஜய் அரசியல் என்ட்ரியை வந்து அது ஒரு ஓராண்டுக்கு முன்னாடியே இந்த படம் திட்டமிடப்பட்டனால டப்பிங்கில் வந்து அப்படி அதுக்கு சம்மந்தமான வசனங்கள்லாம் கொஞ்சம் சேர்த்துருக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை மையப்படுத்துகிற மாதிரி.
இல்லை இல்லை இருக்கலாம் இருக்கலாம். ஏன்னா இப்போ இங்கே தமிழ்நாட்டில் வந்து இந்த படம் ஓடணும்னா விஜய் ரசிகர்களை கொஞ்சம் ஈர்த்தா தான் அது ஓடுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால வேணா செஞ்சுருக்கலாம். பட் விஜய்க்கும் சங்கருக்கும் ஒன்றும் பெருசாக மன வருத்தங்கள்லாம் எதுவும் இருந்ததில்லை. அதனால் சங்கர் கூட விஜய்க்கு ஆதரவாக சில டைலாக்குகளை வச்சுருக்கலாம். அது நமக்கு தெரியல. பட் நீங்கள் சொல்கிற தகவல் நமக்கு புதுசாக இருக்குது.
இந்த பொங்கல் கொஞ்சம் ஏற்கனவே இருந்த பண்டிகை காலத்தை விட தமிழ் சினிமா கொஞ்சம் மலர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்லலாமா? படம் ஒரு பன்னெண்டு படங்களோ பதினோரு படங்களோ ரிலீஸ் ஆகுதுன்றாங்க.
மலர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்ல முடியாது. அதை வேறு வழி இல்லாமல் நடந்த ஒரு இன்ப விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இன்ப அதிர்ச்சிங்கிறாங்களே அப்படி வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலாக விடாமுயற்சி படம் பொங்கலுக்கு வர்றதா பிளான் பண்ணியிருந்தாங்க. விடாமுயற்சி அஜித் படம் ஒரு பெரிய படம், அது வந்ததுன்னா மொத்த தியேட்டரும் வந்து அந்த படத்துக்கு தான் முன்னுரிமை கொடுக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்போ என்ன பண்ணாங்கன்னா, கேம் சேஞ்சர்னு ஒரு பெரிய படம், சங்கர் படம் வருது, பாலாவினுடைய வணங்கான் வருது. இது ரெண்டு தான் லிஸ்ட்டில் இருக்குது. மூணாவதாக விடாமுயற்சி. இந்த மூணு படங்களுக்கும் தியேட்டர் கிடைச்சா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் இருந்தது. திடீர்னு விடாமுயற்சி வரல. அந்த படத்துக்கு பல நெருக்கடிகள் இருக்குது. அதில் ஒரு நெருக்கடி வந்து ரீமேக் ரைட்ஸ் வாங்குறது தொடர்பாக ரொம்ப முக்கியமான நெருக்கடி. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டாங்க அவங்க, நாங்கள் தள்ளி வரோம்னு அறிவித்த உடனே உள்ளே கடந்ததெல்லாம் எடுத்துட்டாங்க. பெட்டியில் கடந்ததெல்லாம் தூக்கி வாங்க வாங்க இறக்குங்கன்ட்டு. ஸோ அதில் தான் வந்து மொத்தம் பதினோரு படங்கள்னு சொல்கிறாங்க. அதில் கடைசி நேரத்தில் ஒரு ரெண்டு மூணு படம் கழண்டுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அட்லீஸ்ட் ஒரு எட்டு படமாவது வருவதற்கு இப்போதைக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் வணங்கான் வந்து ரொம்ப முக்கியமான படமாக பார்க்குறாங்க. ஏன்னா பாலா வந்து ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு எடுக்கிற படம் இது. ஏற்கனவே சூர்யா அந்த படத்தில் இருந்து அவர் வெளியேறின பிறகு அருண் விஜய் உள்ளே கொண்டு வந்து அந்த கதையை எங்கேயுமே மாற்றாமல், தலைப்பையும் எங்கேயும் மாற்றாமல் அப்படியே அந்த படத்தை எடுக்கிறாரு.
சூர்யாவும் பாலாவும் நெருங்கிய நண்பர்களும் ஒரு அண்ணன் தம்பி பழக்கம் அவங்களுக்குள்ளே இருக்குது அப்படின்னா கூட இந்த படத்தை அருண் விஜய்க்காக அவர் எங்கேயுமே மாற்றலைங்கிறது தான் ஒரு புது செய்தியாக இருக்குது. அப்போ சூர்யாவினுடைய ரசிகர்களும் சரி அல்லது பொதுவான சினிமா ரசிகர்களும் இந்த படத்தை பார்த்துட்டு ஒரு கருத்து ஒன்று இங்கே வைப்பாங்க. என்னென்னா, ஒரு நல்ல படத்துலேருந்து சூர்யா வெளியேறிட்டார், அவரு தான் ராசி இல்லாதவர் ஆயிட்டார் அப்படின்னு ஒன்று சொல்லணும். இல்லைன்னா சூர்யா சரியான முடிவை தான் எடுத்தாருன்னு சொல்லணும். இது ரெண்டுத்தில் ஏதோ ஒன்று தான் ஆஃப்டர் ரிலீஸ் இந்த படத்தை பற்றிய விமர்சனமாக இருக்க முடியும். அப்போ வந்து பாலாவும் எந்த விமர்சனமாக இருந்தாலும் அதை நம்ம பார்ப்போம், அதே படத்தை நம்ம எடுப்போம்னு தான் எடுத்திருக்காரு. இப்போதைக்கு ரொம்ப வர்ற படங்களில் ரொம்ப முக்கியமான படமாக கருதப்படுவது அந்த படம் தான். அதுக்கப்புறம் ரொம்ப பேசப்படுற படமாக மதகஜராஜா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நேசிப்பாயான்னு ஒரு படம். அது யாருன்னா நடிகர் முரளியுடைய ரெண்டாவது மகன், அவ அதர்வாவுடைய தம்பி நடித்த படம், ஆகாஷ் முரளி. அவருடைய மாமனார் யாருன்னா சேவியர் பிரிட்டோ, விஜயுடைய மாமா. விஜய் வச்சு மாஸ்டர்னு ஒரு படத்தை ஆரம்பித்தார் அவர். ஆக்சுவலாக அதுக்கப்புறம் அவர் வெளியேறி வேற ஒரு தயாரிப்பாளர் உள்ளே வந்தார், லலித்துன்னு. ஆக்சுவலாக அவர் வெளியேறிட்டார் சேவியர் பிரிட்டோ. அவர் வந்து இந்த படத்தை பிரம்மாண்டமான செலவில் எடுத்திருக்காரு. என்ன காரணம் அப்படின்னா, புதுமுகம் கிட்டத்தட்ட ஒரு இருபது கோடி ரூபா செலவு பண்ணி எடுக்கிறாரு. புதுமுகத்துக்கு எதுக்கு இருபது கோடி அப்படின்னு கேட்டோம்னா, இந்த சேவியர் பிரிட்டோடைய மகள் தான் ஆகாஷ் முரளியை கல்யாணம் பண்ணியிருக்காங்க, லவ் மேரேஜ். அப்போ மருமகனுக்காக ஒரு பெரிய தொகையை அவர் இறக்குறாரு. இப்போ அந்த படம் வந்து கொஞ்சம் முக்கியமான, ஏன்னா வெளிநாடுகளில் எடுக்கப்பட்ட படம், விஷ்ணுவர்தன் இயக்குன படம். ஸோ அதுக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. அது இல்லாமல் சின்ன சின்ன படங்கள் நிறையா வருது. இதில் எது ஓட போகுது, எது வந்து ஓடாமல் போக போகுதுங்கிறது தெரியல.
Nayanthara திருமண தொடர்பான ஆவணப்படத்தில் ஏற்கனவே தனுஷ் ஒரு சர்ச்சை, நானும் ரவுடி படத்தோடைய காட்சி வழக்கு.
ம்
இப்போ சந்திரமுகி அதுவும் அந்த காட்சி இருக்குதுன்னு சொல்லி அவங்களும் ஒரு அஞ்சு கோடி ரூபா கேட்டு வழக்கு அப்படின்றாங்க.
இல்லை, அது அதில் ஒரு சின்ன முரண் இருக்குது. என்னென்னா, சிவாஜி ஃபிலிம்ஸில் இவங்க ஏற்கனவே என்ஓசி வாங்கிட்டாங்க. அவங்க நோட்டீஸ் அனுப்புனதாக வந்த தகவல் பொய்ன்னு நயன்தாரா ஒரு அந்த என்ஓசியை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த தகவல் எப்படி வந்ததுன்னா, யாரோ எங்கேயோ கிளப்பி விட்டாங்க, அதில் உண்மை இல்லை. நான் கூட என்ன நினச்சேன்னா, ஒருவேளை இப்போ சிவாஜி ப்ரொடக்ஷன் வந்து வேற ஒருத்தர்ட்ட டிஜிட்டல் ரைட்ஸ் விற்று அவங்க வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டாங்களோன்னு நினச்சேன். பட் சிவாஜி ஃபிலிம்ஸ் கொடுத்த என்ஓசியை இவங்க வெளியிடும் பொழுது அப்போ எது ரெண்டுத்தில் வேல்யூ ஆனதுங்கிறது ஒன்று இருக்குது. சில நேரங்களில் பட நிறுவனமே கொடுக்க முடியாது. இப்போ படம் நம்ம எடுத்துருக்கலாம், ஆனால் நம்ம ரைட்ஸை இன்னொருத்தர்ட்ட கொடுத்துட்டோம்னா அவர் தான் அந்த ரைட்ஸை கொடுக்கணும்.
ஆனால் இன்றைக்கி செய்தித்தாளில் வந்திருக்கிறது ரைஸ் போய் அந்த அவங்க தான் வழக்கு நோட்டீஸ் போட்டிருக்கிற மாதிரி சொன்னாங்க.
ஆமாம், அது ஏதோ அதில் அதுக்குள்ளே ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. பட் சிவாஜி ஃபிலிம்ஸ் வந்து என்ஓசி கொடுத்துருக்கிறதுனால நயன்தாரா பக்கம் தவறு இல்லைன்னு நம்ம நம்ப வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ணீங்க, அந்த என்ஓசியும் வாங்காமல் பயன்படுத்தும் போது தான் அவங்க ஒரு தவறு செஞ்சுட்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியும். பட் அவங்க அந்த விஷயத்தில் கொஞ்சம் முறையாக நடந்திருக்கிறதா தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
இப்போ நடிகை கீர்த்தி சுரேஷ் அண்மையில் திருமணம் ஆனனால திரைப்படங்கள் எல்லாம் அவங்க நடிக்க போகிறதில்ல, அவங்க ஏற்கனவே நடித்த படங்கள்லாம் ஒரு ஃப்ளாப் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரியான தகவலில் பரப்பிட்டு இருக்காங்க. அது உண்மை இல்லை அப்படின்னு கீர்த்தி சுரேஷ் சொல்கிறாங்க. உண்மையிலே அப்படி ஒரு தகவல் உலா வந்துட்டு இருக்குதா, கீர்த்தி சுரேஷ் நீ நடிக்க போகிறதில்ல அப்படின்ற மாதிரி?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு அவங்க அப்படி ஒரு முடிவு எடுக்க மாட்டாங்கங்கிறது நான் உறுதியாக நம்புகிறேன். இன்னொன்று வந்து ஒரு நடிகை திருமணத்துக்கு பிறகு நடிக்கக்கூடாதுங்கிறதெல்லாம் பழைய காலத்து முடிவு. இன்றைக்கி அப்படிலாம் கிடையாது.
இல்லை, இது கீர்த்தி சுரேஷே சொல்கிறாங்க, அவங்க என் மேலே இப்படி வந்து தகவல் தவறாக பரப்பிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இல்லை அப்படி ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ளே அந்த மாதிரி தகவல் ஓடிட்டு இருக்கான்னு கேட்குறேன்.
எனக்கு தெரிஞ்சு அப்படி வரலை. எப்போவுமே ஒரு யூகத்தின் அடிப்படையில் சில செய்திகளை சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு நடிகைக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா சாதாரணமாக ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கிறாங்கன்னு வைங்களேன், எனக்கு கல்யாணம் இன்விடேஷன் கொடுத்தா அந்த ப்ரெஸ் மீட்டில் தவறாமல் கேட்கப்படுகிற கேள்வி திருமணத்துக்கு பிறகு நடிப்பீங்களான்னு கேட்பாங்க. இது வந்து ரொம்ப தவறாத ஒரு கேள்வியாக இருக்கும். நான் நடிப்பேன்னு கொஞ்சம் பேர் சொல்லுவாங்க, இல்லைங்க நடிக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. பட் அதெல்லாம் அந்த காலமெல்லாம் மலையேறி போச்சு. இப்போ திருமணத்துக்கு பிறகு நடித்து தொடர்ந்து வெற்றி படங்கள் கொடுக்கறதெல்லாம் சமந்தா வந்து ஒரு மிகப்பெரிய சாதனையை படைச்சிட்டாங்க. திரும திருமணம் பண்ணி டைவர்ஸ் பண்ணி அவங்களுடைய படம் பல கோடிகள் பிஸ்னஸ் பண்ணிச்சு, பெரிய கலெக்ஷன் எடுத்துச்சு. அப்போ அவங்களுக்கு ஒரு தனி மார்க்கெட்டே வந்துச்சு. இப்போ Nayanthara தொடர்ந்து நடிக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. அப்போ திருமணம்ங்கிறது அவங்க வாழ்க்கையில் சும்மா ஒரு சம்பவமாக தான் இருக்கே தவிர அவங்க தொழிலுக்கு எந்த விதத்துலையும் இடையூறாக இல்லை. இன்றைக்கி வந்து இந்த ஆண் பெண் சமம்ங்கிறது கிட்டத்தட்ட நல்லாவே இருக்குது. ஸோ அதனால் வந்து திருமணத்துக்கு பிறகு நடிப்பீங்களான்னு நம்ம ஆண்களை பார்த்து வேணால் கேட்கலாம். அது வேணா இப்போ நடிகர் யாராவது கல்யாணம் பண்ணுறாருன்னா திருமணத்துக்கு பிறகு நடிப்பீங்களான்னு வேணால் நீங்கள் கேட்கலாம். அதுதான் சரியாக இருக்கும் போல இருக்குது. மற்றபடி அந்த சுதந்திரம்ங்கிறது அப்படியே தான் இருக்குது.
இப்போ புஷ்பா டூ திரைப்படம் ரிலீஸ் ஆகி இவ்வளோ சர்ச்சை, கைது, ஜாமீன் எல்லாம் நடந்தாலும் படத்தோடைய வசூல் வந்து ரொம்ப அதிகமான அபாரமான வசூலாக தான் இருக்குன்றாங்க. அப்படிங்களா?
ஆமாம், ஆயிரத்தி எண்ணூறு கோடியை தாண்டி வசூல் பண்ணியிருக்கு. அது எதிர்பார்க்கப்பட்ட வசூல் தான். அந்த படத்தினுடைய ரிவ்யூ நம்ம பேசும்பொழுது இந்த படம் வந்து தாறுமாறான ஹிட் ஆகுங்கிற மாதிரி தான் பேசணும். ஏன்னா இப்போ ஆல் லாங்குவேஜ்லேயும் ஒரு அள்ளி தெளித்த மசாலாவாக இருந்துச்சு அந்த படம். எல்லாருமே தியேட்டருக்கு வந்தாங்கன்னா ரொம்ப கலகலன்னு என்ஜாய் பண்ணிட்டு வர்ற ஒரு படமாக அது இருந்துச்சு. ஸோ அதனால் நிச்சயமாக இவ்வளோ பெரிய ஹிட் அடிக்குங்கிறத நம்ம எதிர்பார்த்தது தான். அது அந்த வெற்றியை அடைஞ்சிருச்சு. இன்னொரு பக்கம் வந்து அவருடைய கைதுங்கிறது எந்த விதத்தில் இந்த படத்துக்கு மைனஸாக இல்லை, அது ப்ளஸ்ஸாக தான் மாறிச்சு. இன்னும் வந்து அவர் தொடர்பான விஷயங்கள் வந்து பரபரப்பாக பேசப்பட்டு இந்த படத்துலேயே அவ்வளோ சம்பவம் நம்ம போய் பார்ப்போமேன்னு ஒரு கூட்டம் திரும்ப போச்சு. ஸோ அதுவே வந்து ஒரு நெகட்டிவான செய்தியை ஒரு பாசிட்டிவான விஷயத்தை ஏற்படுத்தி கொடுத்துச்சு.
நன்றி சார், மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம்.
நன்றி நன்றி.